அதெல்லாம் இருக்குது.
இப்போ பார்க்கலாம். அந்தாண்ட எதுவுமே இல்லை. அதில் ஏதோ இருக்குது.
ம்
முயல் இருக்கா? இப்படியே போகலாம்.
அது பார்க்கலாம்.
அதெல்லாம் இருக்குன்னு தெரியலையே. அது எதுவுமே இல்லை. ஏதோ பாய்ந்துட்டு இருக்குது. தண்ணி நீயே காலி பண்ணிடு. எதுவுமே இல்லை தானே? வெறும் தரையில் பார்த்துக்கோ. இப்படியே போகலாம். விலங்குகளை துன்புறுத்தாதீர்கள். யார் துன்புறுத்துறாங்க? அங்கே என்ன இருக்கு?
லைனாக வரணும். நீ நினச்சி நினச்சி உள்ளே போயிருக்கிற.
நீ அப்படியே தானே வரணும். அதுக்கே அப்படியே இருந்தா.
ஒண்ணுமே இல்லையா அதுல?
ம் ஆமை இருக்கு.
இதில் ஆமை இருக்குது.
ஆ
ஆ,
ம்
இந்த பக்கம் டாய்லெட் இருக்குது.
இதுலேயும் ஒன்றுமே இல்லை. எதுவுமே காணோம். ஏய் குரங்குது வந்துரு. நரி பார்க்கலாமா? நரி
அப்படி வா, அப்படி வா.
இது உள்ள இருக்காத.
ஏய் வா, சொன்ன வரைக்கும் கோவப்படுறாங்க.
ஏய் அதுக்கு தானே ஆகிய
அப்படி வையின்னா இருக்கு. இதுக்குள்ளே இருக்குதா இருக்கு.
வழி அதை போல அவங்களே இந்த பக்கம் தான் ஓடிடுறானுங்க. அவங்க பாரு வரானுங்க. ஏன் அப்படி கத்து? ம் தெரியுது. அது அந்த பக்கம் போயிட்டு அதுதான் ஒன்றும் பார்த்துட்டு அப்படியே அப்புறம் இதோ பாரு. ஹாய் ஓடு ஒழிஞ்சிக்கிச்சு. ஒன்று தான் இது. நரி பெரிய நாய் மாதிரியே இருக்குல்ல இது. தொகுதி பாரு. வாடா வாடா தோடா உள்ள ஓடிச்சுடா.
அதான்
என்னடா துரத்துறீங்க? ஐயோ
ஏய் கட்சி பண்ண உள்ள போட, உள்ள போடு.
ஏ ஒடியாராதீங்க. தோ இருக்குது, கம்னு இருக்கும்.
இங்க இங்க
அது பார். ஐயோ கோவம் வந்ததுக்கு அவங்க அந்த பக்கம் போடுவாங்க.
எப்படி தீனி போடணும் இதுக்கு?
நரி நரி இருக்கு. அது வர அது வாழையே பிடிச்சி
வால் ஏதோ ஊ போட்டுடு.
போட்டோ இருக்கு.
ஏய் கை வை, கச்சி போடு.
கிஷோர
ஏய் கையால் வைக்கிற தூரவா.
போன்தாம்மா
ஏய் வாடா தூரவாடா.
வெளி வரலம்மா, அது ஏதோ பூச்சி கடிக்குது வாழை.
வாலில் ஏதோ கடிக்குது போல.
இல்லை நம்மளை வரவே இருக்குது போல இருக்குது.
போன்தா போன்தா இரு, நான் எடுக்கிறேன்.
நான் தடி
ஏய்தா
பார்.
சரி திரும்ப
இல்லை
இல்ல இல்ல, ஏதோ பூ- பூச்சி கடிக்குது.
தனியா எப்படி தனியா இருக்கும்.
போ கூட கம்பெனி
என்னாச்சு? கோவம் வந்துச்சு. அவ்வளோதான். இந்த பாரா,
அங்க போட்டோ எடுத்துக்கிறது போ, அங்க போய் போ.
நல்லா ரவுண்ட் அடிக்குது தெரியுமா அங்க போய் அது.
அதுக்கு வெக்கம் வந்துச்சு.
இந்த பாரா,
ஏதோ வாழை ஏதோ கடிக்குது போல இருக்குது.
எதுவுமே இல்லையே அது வாழல பாரு, அது எதுவுமே இல்லையே.
ஆ
கை வைக்கக்கூடாதுடா.
ஏ கோவம் வருது அதுக்கு.
ம்
அது ஒண்டியாக்குதா சிங்கிளாக்குதா? அது கோவம் வருது.
விட்டா ஓடி விடுவோம்.
கூட்டம் இருந்தா கூட்டமா இருந்தா கூட பரவாயில்ல, எதுவும் இல்லை, தனியா சிங்கிளா இது.
ஏய் கிட்ட போகுதுடா.
தைரியமாக இல்லைனா கையே வச்சுன்னுக்குறான் அது மேலே போய் வலை மேலே. இன்னொன்று இருந்தால் க
எங்க அவங்க போயிட்டாங்களா?
நீங்களும் கோவம் வந்தா அப்படி தானே பண்ணுவ.
நீ நாய் மாரியே குலைப்ப, க குரங்கு மாதிரியே குலைக்கிற. பாம்பு பாரு, அதை விடுவானே. அது பாம்புன்னா அப்படியே அது அப்படியே காலை தூக்குற பாம்பு பார்த்தோன்னே. மொத்தமே காடு. ஏன் பாம்பு இருக்குது, அது இருக்குது. கிளி பத்தியா? அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளி கூண்டு. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எங்கன்னா அமிர்த்தி காடு. இந்த பாருங்க மங்கி, சைலண்ட்டாக இருக்குது மங்கி, நல்ல மங்கி. ஒன்றுமே அந்த அளவுக்கு இல்லை பெருசாக சொல்கிறதுக்கு, நல்லா தான் இருக்குது. அது ஒன்றும் இல்லை, கிளி தாங்க தாங்க, கிளி தாங்க.
ம் இல்லை உள்ள
என்னடா இருக்குது அதில்?
எதுவும் இல்ல.
அது உள்ள
பாம்பு பாம்பு முயலு கோழி.
பாம்பு முதல்ல கோழி. பார்த்து போடா டேய்.
வாடா போய் நம்ம போய் பாம்பு பார்த்துடலாம்.
ஏதாடா? ஆ ஆமாம் ஆமாம், ஆ பாம்பு இருக்காம்மா இங்கே.
அங்க அந்த பெரிய குண்டுல
ஆ
ஸ்னேக் பாபு. ஆமாடா, அதுக்கு பாம்பு.
ஓடுப்பா. இல்லை
அது
ஏது
பாம்பு பூத்துது. அது
பாம்பு காணுங்க.
பாம்பு அங்கே வயலில் பார்த்துட்டேன். வர வயலில் பெரிய பாம்பு.
மேல மேல அது மேல
ஒன்றுமே காணும். எதாடா? ஏ ஆண்டா, மேலே பாரு, எத்தனை பத்துன்னு நம்ம கீழே பார்த்தா மேலே ஏற்றிக்குது.
இதோ இங்க கொம்பு மேல,
இங்க போடா.
சார பாம்பு
இது மேல மஞ்சப்பா.
ம்
இதோ ச கொம்பு மேலே வரும் போத்துனுக்குது.
ஏய் என்னடா எல்லாம் மேலே போச்சு, மேலே ஓடி ஓடி போய் வந்து
உங்களுக்கு தெரிதா பாருங்க.
மேலே கண்ணாடிக்குதா?
ம் அப்பா இது எவ்வளோ பெருசு வருது. நான் சொல்லாத பற்றியா
இது சார் பாம்பா?
சேரப்போம் மூணுமே சேருவோம். அது இறங்குது அது ஒன்று எவ்வளோ பெருசு இறங்குது. அதான் தோல் வரைக்கும் எப்படி பொத்துனே போகுது போகிறாம போதா. விழு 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 விழ போகுது பாருங்க. எப்பா செம பெருசு.
பாம்புடி இதோ இருக்கு பாரு. ஒரு தொந்துடுடி.
அது கூட இருக்குதுமா பாம்புங்க புத்து மாதிரி விழுந்துச்சு பற்றி.
ம்
அதை இப்படி போகுது பாரு. அவனுங்க நான் புசு புசுன்றாங்க பாம்பு மாதிரியே இருக்குது. என்ன மேலே தொங்குது, கீழே அந்த குச்சியில் இருக்குது. இதோ ஒரு பாம்பு போய் நிற்க பாரு கீழே. இப்போ வீந்து கீழே வந்து போகுது.
இது பார்த்து மேலே.
எல்லாமே சாரை தான் பாக்குது. என்ன இதுவும் சாரை தான்.
ம்
மஞ்சள் சாறு இருக்குது, கருப்பு சாறு இருக்குது. ம் பூச்சி வறுத்துடுங்க.
அக்கா அங்க வந்து பாரு, பாம்பு. ஏய், மேல அக்கா. அது உள்ள பாரு, ஒரு அந்த ஒரு கூண்டு மாதிரி கட்டி வச்சிருக்காங்க பாரு. அது உள்ள இருக்கு பாரு பாம்பு.
கீழே பார்த்துக்கோ பைத்தியம்.
மேல பாரு, இருக்கு பாரு. அங்க கூட அப்படிதான் இருக்கு, அந்த கூண்டு கூட.
ஒன்னோட இல்லையே இல்லை.
அங்க இங்க வந்து பாரு, தண்ணி அதுல கூண்டு இருக்கு.
எதாவது இருக்குது
அதான் மலைப்பாம்பு அந்த அதோ, அது, அந்த அது, அந்த
எங்க? ஆ அண்டா அங்கே போய் பார்த்துங்குது. ஏய் இப்படி இருந்தால் தானே நாங்கள் பார்க்க முடியும். கீழே அங்கே என்ன இருக்கு போதுடா. கீழே பாரு.
பெருசா சின்னதா
ஏய், இந்த கண்ணாடி பாம்பு பாரு, குட்டி பாம்பு.
இல்லைடா அதை பேர் வைக்கல. மலை பாம்பு வைக்கல.
அதுவா? ம் ம்
இங்கெல்லாம் இல்லையாடா? பானை உழுகுது, பானை உழுகுது பாரு அங்க. அதுல ரெண்டு ஒண்ணுதானே இருக்குது.
ஒன்று தான் பத்துனுக்குதுடா.
ரெண்டு ரெண்டு இருக்குது, ஒண்ணு சின்னதா இருக்குது, ரெண்டு இருக்குது.
ம் கண்டுபிடிச்சிட்டேன்டா விஞ்ஞானி.
ஆண்டா ஆண்டா.
இதில் என்னடா பாம்பு இருக்கு?
ம்
அதுல ரெண்டு பாம்பு இருக்குது, மலை பாம்பு.
எங்க எங்க?
அதுல ரெண்டு இருக்குது மலை பாம்பு. ஒண்ணு பெருசு, ஒண்ணு சின்னது. எதாடா? மேல இருக்குது பாரு, வைக்கிறாங்க.
இல்லை ஒன்றுமே இல்லை.
தலை இப்படி த- மேல வச்சிருந்தாரு.
ம்
அது பக்கத்துல அது பக்கத்துல ஒரு தலை கீழே
இல்லை ஒன்றுமே இல்லை.
வா வா.
வச்சிருந்து பாரு, தரையில.
ஒரு ஆள் முப்பது ரூபாய் மாட்டிக்கிட்டு இதில்.
ம்
இதுக்கு ஒரு ஆள் முப்பது ரூபாய் மாட்டிக்கிட்ட
கோழி குஞ்சு.
கோழி குஞ்சு
எங்க மலைப்பாம்பு?
அதில் பண்ணாகுதே.
இங்கெல்லாம் எதுவும்
ஒன்றுமே இல்லை பேபி. அதில் வெறும் தனி இதுவாக பில்லு தான் மாட்டேங்குது.
ம்
பாம்பெல்லாம் இல்லை பேபி. அப்படியே நீ எங்கே வந்துக்கிற சொல்லு. கை காமி ஆய் சொல்லு.
ஹாய் காய்ஸ், இப்போது நாங்கள் அமிர்தி காட்டுக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ம் ம் இதெல்லாம் பாம்பு வராமல் இருக்க தான் வைக்கிறது இதெல்லாம்.
எது?
இந்த செடியெல்லாம்.
ம்
இவனுங்க பாம்பு மேலே இவனுங்க உசு உசுன்னு கத்துறானுங்க பசங்க. கண்ணாடிலாம் க்ளீனாகவே இல்லை.
இது யார் உள்ள போய் தேய்ச்சி பாம்பு
பாம்பே தான் காணுமே. குளிர்ச்சி வந்துச்சு மோஸ்ட்லி. ஏய் குரங்கு வரதுக்கு முன்னாடி
பச்சிலிப்பா அதில்
அது எங்கே தான் பார்த்தாச்சு. அது போய் நான் கிட்ட நம்ம இருக்கிறது கிளி தானே, அது எல்லோரும் பார்க்கறது தான். அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கிளி தான் இருக்குது. அதனால் நம்ம நெக்ஸ்ட்டு எதனா இருக்குதான்னு பார்க்கலாம்.
மான்
மான் இருக்கா? நிறைய இருக்குதுப்பா மானு.
நடந்து வரலாம்ப்பா. குரங்கு ஒன்றும் பண்ணாது, வாசம்.
இந்த போகிறது பாம்பு உள்ளே போகிறதுக்கு வழி இதை வச்சுக்கிறாங்க பாரு. எல்லாம் வந்து உக்காந்து தான் கிடக்குதுங்க.
ஹாய் காய்ஸ், இப்போது நாங்கள் மான் கூட்டத்தை கண்டு ரசிக்கிறோம்.
ம்
நீங்களும் கண்டு ரசியுங்கள்.
ம்
ஹாய் காய்ஸ், மான்கள் பாருங்கள்,
பைத்தியம் மாதிரி
இங்கே மிகவும் அழகாக காட்சியளிக்கின்றன. இயற்கையில் கொஞ்சம்.
அப்படி போனால் தெரியுமா? இங்கே தூரமாக இருக்குது, நிறைய மேயுது. இது நிறைய இருக்குதுல்ல. என்ன அது சாப்பாடு? பாவம்.
ஓ
இதோட ஒன்று இருக்குது கீழே, புள்ளி மான், கொம்பு மான் காணுமே. ஒன்றே ஒன்று இருக்கேன், ரெண்டு இருக்குது புள்ளி கொம்பு மான் வந்து திருப்பதி காட்டில் பார்த்தோமே அந்த மாதிரி இருக்கு பாரு. ஆனால் அங்கே நிறைய இருந்துச்சு திருப்பதியில் பார்க்க சொல்ல. இங்கே கம்மியாக தான் இருக்குது.
ஐயோ, அதுதான் நிறைய.
ஆ அதோ இருக்குது பாருப்பா, சொன்ன மாதிரி நிறைய.
ம்
வா இங்கே தான் பார்த்தேன், அதை பார்க்கல.
வேறு மாதிரி பார்த்துட்டு
நிறைய அப்படியே நூறு நூறு மானுக்கு இருக்கும் பொழுது ஆடு மாதிரியே இருக்குது பார்க்குது ஆடு.
ம்
எப்பா ரெஸ்ட் எடுக்கிறாங்க போல இது எல்லாமே. தண்ணி தான் க்ளீனாக காணும். பாரு ஒன்று அழகாக பார்த்துனே இதை. அதுக்கு என்ன தீனி விதமாக தெரியல.
தண்ணி கூட ஊற்றுவாங்கம்மா தொட்டில்.
ம் இந்த பாரு கிட்ட வந்திருக்கு. எலந்தம்பழம் மரம் இருக்குது, ஆனால் எலந்தம்பழம் இல்லை.
ம்
எலந்தம்பழம் மரம் அந்த அந்தாண்ட போக முடியாது போல். இங்கே இதெல்லாம் இருக்கே, இது ஒன்றுமே இல்லையே. இதுலேயும் மான் தான் இருக்கும் போல. இது அழகாக கட்டிக்கிறாங்கல்ல வீடு மாதிரி, மஞ்சி வச்சு சூப்பராக கட்டிக்கிறாங்க. எதுவுமே இல்லை, குரங்கு தான் பாங்க. ஹாய் சாப்பிட்டியான்ட்டு. இதெல்லாம் சாப்பாடு ஒரு கேடா. வேற உடம்பு சரியில்லை. பலா மரம்லாம் இருக்குது. தண்ணியே க்ளீனாகவே இல்லை, வில்லேஜாக இருக்குது.
ம்.
அதுங்க எப்படி குடிக்கும்? அதெல்லாம் ஐய அது என்ன இருக்குது பாருப்பா, காட்டு வா வா அப்படியே போகலாம். இதில் எங்கே போவ?
மான் தான்.
அது
ஏ ரெண்டாவது பாபா.
தெரியலையே எந்த பார்த்தா. அது வித்தியாசமாக இருக்குது,
ம்.
நிறைய இருக்குது. அதோட பத்துனுக்குது.
போ.
அப்படி போயிட்டு அப்படியே வரட்டா? இதில் என்ன இருக்குது வேறு? அப்படியே போயிட்டு வர. தண்ணி பாட்டில் உங்ககிட்ட குத்து தப்பாக போச்சு, மொத்தம் குச்சிட்டு நீ. வேறு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்குங்க. என்ன அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வேணும், அப்படியே வேணும்.